ஒரு சுனாமி வந்துட்டு ஒரு கலை கலக்கிட்டு போன மாதிரி நாங்கெல்லாம் ஒரு நேரத்துல பயணித்தோம். எங்க வேனெல்லாம் ஒரு செகண்டு புதுக்கோட்டையில நிக்காது. கடலை கொல்ல பாட்டுன்னா கடலை கொல்ல பக்கத்துல இருந்தே ரெண்டு புறா நிக்குதுன்னா நானும் சீலா வந்தேன். நான் சீலா தேவி மூணு பேருனா மூணு புறா தான்.
அந்த கடலை கொள்ள ஓரத்திலே எனக்கு பாட புறா பாட புறா பாட புறா ரெண்டு நிக்க.
அவரை வந்து எல்லாரும் kottumurasu kottaisami அப்பான்னு சொல்லுவோம். ஆனா நாங்க மட்டும்தான் அவருக்கு செல்ல பேர் மாதிரி வச்சு தலைமை. ஒருத்தனார் கணேசண்ணே, கோபு, நல்லிச்சேரி திருத்தணி, மதுரை சந்திரன், சின்ன பொண்ணக்கா, ஆஹ் வீரசங்கரப்பா, ஆஹ் எல்லாமே கலைக்குழு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நேரத்துல நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, எனக்கு ரசிகர் மன்றம் வச்சாங்க. அவங்கள மாதிரி நடிக்கணும், அவங்கள மாதிரி மேக்கப் போடணும், அவங்கள மாதிரி சலங்கை கட்டி ஆடணும், அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். ஒவ்வொன்றையும் பார்த்து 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 தாய் இருந்து ரெண்டு பிள்ளைகளை ஆதரிச்சு எனக்கு யாருமே இல்லாத ரெண்டு பெண் குழந்தை வளர்த்து இந்த கலைத்துறையில நான் ஆடி சம்பாரிச்சு நான் என்ன சொல்றது எனக்கு புரியல. நீங்க பேசுற எனக்கு கண்ணுல கலங்குது. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு.
வணக்கம் harmony tv நேயர்களே. நாம் இப்பொழுது சந்தி சந்திக்க இருப்பது பிரபல கிராமிய நடன கலைஞர் thiravidaselvi அவர்களை வாங்க வரவேற்போம். அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ உங்களுடைய முதல் மேடை எது?
ம்
நீங்கள் யாரால் அரங்கேற்றப்பட்டீங்க?
ம்
இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் யாராவது இந்த மாதிரி கலைத்துறையில் இருந்தாங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் அப்படி சொல்ல போனா எனக்கு வந்து முதல் மேடை வந்து எங்க ஊருக்குள்ளேயே தான், அதாவது புதுக்கோட்டைக்குள்ளேயே தான் எனக்கு முதல் மேடை. ஆஹ் அங்கதான் kottumurasu kottaisami, akkati arumugam, kidakuli mariyammal, ஆஹ் இவங்கெல்லாம் ஒரே மேடையில சந்திச்சது. ஒரே மேடையில சந்திச்சு என்னை நானும் இன்னொரு பொண்ணும் டான்ஸ் பண்ணணும். அப்பதான் எனக்கு அதுதான் முதல் மேடை. எங்க ஊரே தான் எனக்கு முதல் மேடை. அதுல இருந்தே என்னுடைய மேடைகள் வந்து தொடர்ந்துருச்சு.
உங்கள் ஊர் புதுக்கோட்டை.
எங்க ஊர் புதுக்கோட்டை தான். உம் அம்மா பிறந்த ஊர் தான் தேவக்கோட்டை பக்கம் மாவடிக்கோட்டைங்கிற ஒரு ஊரு. அப்பா பிறந்தது பூர்வீகம் புதுக்கோட்டை தான்.
ம்
நாங்க எல்லாருமே பிறந்தது புதுக்கோட்டையில தான் பிறந்தோம். இங்க புதுக்கோட்டையில தான் போய் நாங்க இருக்கிறோம்.
ம்
என்னுடைய நடனக்கலை நடன பயணங்கள் வந்து ஆஹ் எப்படி சொல்றதுன்னா அது என்னை அறியாமே வந்த கலைகள்.
ம் ம்
எனக்கு வந்து யாரும் குரு இல்லை. எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கலாமா அப்படிதான் ஆடணும், அப்படிதான் போகணும், இதான் மேக்கப் போடணும் அப்படின்னு எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. என்ன அது எனக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லுவேன் நான்.
ம் ம்
நான் பா நானே ஸ்டெப்பு போட்டு இது இப்படித்தான் இருக்கும். ஒரு பாட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு வருவேன். அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே நானே ஸ்டெப்பு போட்டு நானே ஆடி நானே பழகி எங்க அம்மாவை எங்க அப்பாவை உட்கார வச்சு அம்மா நல்லா ஆடுறேனா, இது ஸ்டெப்பு கரெக்டா இருக்கான்னு எனக்கு குரு எல்லாமே எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான் எனக்கு குரு.
ம்.
மத்த எனக்கு குருவெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்கல. கொட்டுமுரசு கோட்டைசாமி அப்பா புதுக்கோட்டைக்குள்ள வந்தார். அப்ப வந்த நேரத்துலதான் அவங்க akkati arumugam, நம்ம kidakuli மாரியம்மாக்கா, ஆஹ் சின்ன பொண்ணாக்கா, ஆஹ் இவங்கெல்லாம் ஒற்றுமையா இருந்து தேக்காற்று முருகையா, ஆஹ் கந்தரோட்ட முருகையான்னு இவங்கெல்லாம் எல்லாமே ஒத்துமையா இருந்து ஒரே கலைக்குழுவா இருந்து அதுல அவங்க எங்க கலைக்குழு வந்து மெயின் வாசிப்பாளர் kottumurasu kottaisami கலைக்குழுக்குன்னே ஒரு செல்ல பேர் வந்து நாகு குட்டாரு இவங்கெல்லாம் வந்து அப்படி வாசிப்பாங்க. இன்னைக்கு வந்து அப்படி வாசிக்கக்கூடிய ஒரு நல்ல கலை, எல்லா கலைஞர்களும் வாசிப்பாங்க. எங்களுக்குன்னு ஒரு கலைஞர் ஆரம்பத்துல இருந்த கலைஞர்கள் அவங்கதான் எங்களுக்கு இருந்தவங்க. என்னைய கேட்டா கொட்டு ஆக்காட்டி ஆறுமுகத்து அது kottumurasu kottaisami கலைக்குள்ள யாருமா டான்சர்னு கேட்டாங்கன்னா நாங்க குட்டாரனையும் நாங்க அப்பாவையும் தான் நாங்க சொல்லுவோம். நாங்க மாமான்னு சொல்லுவோம். இப்ப உள்ள கலைஞர் தான் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. நாங்க மாமா, அவரும் மாமா இவரும் மாமான்னு சொல்லுவோம். அவ்வளவு ஒரு அந்நியுன்னியமா ஒரு ஒத்துமையா இருந்து அந்த கலைக்குழு பாத்தீங்கன்னா கலைக்குழு குழுன்னே யாருமே சொல்ல மாட்டாங்க, கலை குடும்பம் அப்படி அப்படி சீலா, கந்தரோட்ட முருகையான ஒய்ஃபு தேவி, நானு, நாங்க மூணு பேரும் மேடையில இறங்குனோம்னா அப்படிதான் ஒரு புயல் வந்தது மாதிரி எங்களுடைய கலைக்குயில் கலைக்குழு பயணிக்கும். அதாவது இப்பெல்லாம் வாரத்துல ஒரு நாளைக்கு கச்சேரி போயிட்டு வந்துலாம் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு கச்சேரி பெரிய விஷயமா இருக்கு. இப்போ எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, ஒரு நாளைக்கு மூணு கச்சேரி அடிப்போம். எப்படின்னு கேக்குறீங்களா? காலையில கட்சி ப்ரோக்ராம் பண்ணுவோம், மத்தியானத்துல ஆஹ் காது குத்து, காதணி விழா, தாலி கட்டு விழா, இந்த காதணி விழாக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு தேவை. ரெண்டாவது நிகழ்ச்சி, மூணாவது நிகழ்ச்சி கோவில் நிகழ்ச்சி. ஒரு நாளைக்கு மூணு கச்சேரி நாங்க பண்ணி அப்படி ரன்னிங்ல போய்கிட்டே இருப்போம். வீட்டுல இருக்கிற போய் எங்களுக்கு நேரமே இருக்காது. எப்படின்னு கேளுங்க, வீட்டுல நே வீட்டுல போய் சாப்பிட மாட்டோம், சாப்பிட எங்களுக்கு நேரம் இருக்காது. உம் பேக்கெல்லாம் நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டோம், எல்லாமே எங்களுடைய ஆபீஸ்ல வச்சிருவோம். சத்தியமூர்த்தியில தான் நாங்க ஆபீஸ் போட்டிருப்பாரு kottumurasu kottaisami அப்பா. அவர் வந்தது அவர் வந்ததெல்லாம் ஒரு புயல் அடிச்ச மாதிரி புதுக்கோட்டையே ஒரு சுனாமி. நாங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றோம்னா ஒரு சுனாமி வந்துட்டு ஒரு கலை கலக்கிட்டு போன மாதிரி நாங்கெல்லாம் ஒரு நேரத்துல பயணித்தோம். எங்க வேனெல்லாம் ஒரு செகண்டு புதுக்கோட்டைக்குள்ள நிக்காது, ரன்னிங்ல போயிட்டு வந்துட்டு அவ்வளவு கச்சேரி அடிப்போம்.
அக்கா மாரியம்மா அக்கா பாட்டுக்கெல்லாம் ஊரே அப்படி தள்ளைய அசைஞ்சு அப்படி மயக்கத்துல உட்காந்துருப்பாங்க. கொட்டு kottumurasu kottaisami அப்பா இறங்குனாருன்னா அந்த மேடையை ஆடும், புயல் புயல் மழை எல்லாம் வந்தது மாதிரி. அப்ப நாங்க மூணு டான்சர்னா அப்ப நீங்க எங்களை நினைச்சு பாருங்க. அப்ப ஒரு நேரத்துல எல்லாம் அப்படி கடலை கொல்ல பாட்டுன்னா கடலை கொல்ல பக்கத்துல இருந்தே ரெண்டு புறா அடிக்குதுன்னா நானும் சீலா இருந்தேன். நான் சீலா ஆஹ் தேவி மூணு பேருனா மூணு புறா தான். அப்படி ஒரே மாதிரி ஸ்டெப்பு போட்டு ஒரே மாதிரி ஆடி, அந்த முறையான மஞ்ச புடவை கட்டி, அந்த முறையான வேப்பலை எடுத்து ஆடி, காலு நிறைய சலங்கை கட்டி, அவ்வளவு ஒரு பக்தி பாட்டுனா இந்த பிள்ளைங்க பக்தி பாட்டி வர போறாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து டான்சர் டான்சருக்கு பாவாடை தாவணி கட்டிட்டு அங்க வருவோம், அதுக்கு ஒரு மூமெண்ட் தான் இருக்கும். அதுக்கடுத்து சேரீல வருவோம், அதுக்கு வச்ச பூ ஆடல அந்த பாட்டுக்கு நானும் சீலா தேவி மூணு பேர் தான் போட்டி. அதுக்கப்புறம் ஜாயிண்ட்னு சொல்லிடுவாரு கொட்டுமுரசு கோட்டைசாமி அப்பா மேடை ஏறிட்டோம்னா ஜாயிண்ட் ஆடுங்கம்மா அப்படிம்பாரு. ஜாயிண்ட்னா போட்டி போட்டு ஆடுவோம். இவங்க ஆட, சீலா ஆட, தேவி ஆட, நான் ஆட, அது பார்க்கவே அழகு. அப்ப ஆடியன்ஸ் இந்த பிள்ளைய தான் பார்ப்போமா, அந்த பிள்ளைய தான் பார்ப்போமா, அந்த பொண்ணை தான் பார்ப்போம், அவ்வளவு ஒரு ஆடியன்ஸ், அப்படி ஒரு எதிர்ப்பு. இந்த அன்பளிப்பு வச்சுதான் எங்களுக்கே சம்பளம் போடுவாரு எங்க kottumurasu kottaisami அப்பா. அவ்வளவு ஒரு அவரை வந்து எல்லாரும் kottumurasu kottaisami அப்பான்னு சொல்லுவோம். ஆனா நாங்க மட்டும்தான் அவருக்கு செல்ல பேர் மாதிரி வச்சு தலைமை அக்காட்டி அண்ணே, அக்காட்டி அண்ணே, அப்புறம் மாரியம்மாக்கா இப்படின்னு நாங்களா எங்களுக்குள்ளே ஒரு செல்ல பேர் வச்சு கூப்பிட்டவர் தான் தலைமைங்கிற பேரு அவருக்கு கொட்டுமுரசு கோட்டைசாமிக்கு வந்தது. அப்படியெல்லாம் எங்களுடைய கலை பயணம் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் கலைக்குழு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வந்து யாரு ஒருத்தனார் கணேஷ் அண்ணே, கோபு, நல்லிச்சேரி திருத்தணி, மதுரை சந்திரன், சின்ன பொண்ணக்கா, ஆஹ் வீரசங்கரப்பா, ஆஹ் எல்லாமே கலைக்குழு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இவங்க இவங்க எல்லாம் வந்து kottumurasu kottaisami அப்பாவோட கலைத்துறையில் பயணித்தவர்கள்.
பயணித்து எங்களுடைய பயணித்தவங்க.
ம்
அப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு கச்சேரி வைக்கணும், ஃபேனர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அவங்கவுங்க வச்சாங்க. அவங்களுக்கும் திராவிட செல்வி, சீலா, தேவிதான் எல்லா கலைஞர்கள்.
ம்
அப்போ அவ்வளவு டான்சர்லாம் இல்லை. ஆஹ் அப்புறம் இடைப்பட்ட நேரத்துலதான் இன்னொரு டான்ஸ் இருந்தா நல்லா இருக்குமேனு என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னுடைய தங்கச்சி பஞ்சவர்ணம், பஞ்சவர்ணம் அவளுடைய பேரு சுருக்கமா பஞ்சுன்னு கூப்பிடுவான். பஞ்சுங்கிற பொண்ணை நான் அதுக்குள்ள கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவளும் கொஞ்சம் நல்லா நடனம் ஆட ஆரம்பிச்சுட்டா. அப்புறம் நானு, அப்புறம் சீலா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, அப்புறம் தேவி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. அப்புறம் நானும் என் தங்கச்சி கொஞ்ச நாளா தலைமை கிட்ட தலைமை கலைக்குள்ள பயணித்தோம். அப்ப பயணித்துக்கிட்டு இருக்கையில தான் அப்புறம் எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? கணேசன், கோபு, அவங்க நல்லிச்சேரி திருத்தணி, அவங்க மதுரை சந்திரன், சின்ன பொண்ணாக்கா, அப்புறம் எல்லா கலைஞர்களும் எங்களை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. எல்லா கலைக்குள்ளேயும் நாங்க ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஒரு கலைத்துறை பயணித்துக்கிட்டு இருக்கையில தான் இது மட்டும் கிராமிய கலைஞர்களை மட்டும் நம்ம ஆடக்கூடாது. நம்ம என்ன அது ஒரு எனக்குள்ள ஒரு ஆசை என்னன்னா, நான் இன்னமும் கிராமியத்துல போய் ஆடி நல்லா ஒரு பேர் எடுக்கணும். ஒரு நேரத்துல நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, எனக்கு ரசிகர் மன்றம் வச்சாங்க.
நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா நீங்க நம்பித்தான் ஆகணும். ஏன்னு கேளுங்களே, அப்படி ஒரு எப்படின்னா ஒரு மந்தையில மாடை ஊத்துறது மாதிரி என்னைய வந்து kottumurasu kottaisami அப்பா ரெண்டு எல்லா பிள்ளைங்களும் ஆடி இருப்பாங்க, திராவிட செல்வி மட்டும் தனியா விடுவாங்க. ஏன்னு கேட்டா அப்படி முடிய சிலுவிட்டு அப்படி மேடையில போய் நின்னா அது ஒரு அழகுங்க, நீங்க நம்ப மாட்டீங்க. ஆரம்ப காலகட்டத்தை சொல்றேன். அப்படி ஒரு ரசிகர் மன்றம். அப்படி எப்படின்னா இதுல அந்த ஊரு பேர் எனக்கு மறந்துருச்சு. அந்த ஊர்ல எனக்கு திராவிட மணின்னு திராவிட செல்வினே ஒரு ரசிகர் மன்றம் இருந்தாங்க, இப்பவும் இருக்காங்க. எல்லா கலைஞர்களுக்கும் தெரியும், பழைய கலைஞர்களுக்கு தெரியும், புதுசா வந்த கலைஞர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இதனால நான் இதை மட்டும் கத்துக்க கூடாது, இன்னும் நிறைய கலைஞர்களோட பழகணும், இன்னும் கலைஞர்களோட சேர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நான் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டு தான் கரகாட்ட கலைஞர்களோட ரெட்டிப்பாளையத்துல போய் பல கலைஞர்களோட பழகி அவங்களுடைய மூலியமா நான் கரகத்தை கத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம தப்பாட்டம் கத்துக்கிட்டேன். முறையாக சின்ன பொண்ணு அக்கா கிட்ட போய் நான் தப்பாட்டம் அவங்க தம்பி சொல்லி கொடுத்தாங்க, ஆஹ் சேகரண்ணன்னு சொல்லிட்டு. அவங்க எனக்கு எனக்கு என்னுடைய தங்கச்சிக்கு ஆஹ் தப்பாட்டம் முறைப்படி நாங்க குருதட்சணை வச்சு சாமியை கும்பிட்டு நாங்க கத்துக்கிட்டோம் தப்பாட்டம். அது மட்டும் பத்தாம ஆஹ் நம்ம முத்தமிழ் நாடக சங்கத்துல நான் ஒரு டான்சரா அறிமுகமானேன். எப்படின்னு கேக்குறீங்களா? என்னடா இவ்வளோ இது பண்ணிட்டு கடைசியில அந்த அக்கா நாடகத்துக்கு போயிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு தொழில். எனக்கு எனக்கு அவங்க மாதிரி பண்ணணும், நாடகத்திலையும் பேசணும், ஆடணும், பாடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுலயும் போயிட்டு நானும் ஒரு காலண்டர் போட்டு நம்பிராஜன் சொல்லிட்டு அவருடைய மூலியமா அந்த காலண்டரை போட்டு, சாரி மணிநாதன், அவருடைய பேரு மணிநாதன், அவருடைய பேர்ல காலண்டர் போட்டு நான் நாடகத்துல ரெண்டு வருஷம், சொல்ல போனா ரெண்டரை வருஷம் நான் டான்சரா இருந்து அதுல பயணித்தேன். நாடகத்தை விட்டு இப்ப கொஞ்ச நாள் தான் நான் போகல, அப்புறம் நாடகத்துல நான் ரெண்டரை வருஷம் இருந்தேன். எல்லா துறையும் எல்லா கலைஞர்கள் குரூப் டான்ஸ் கேசட் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன் நான். வெஸ்டர்ன் பாய்ஸு நிறைய கலைக்குழு பேர்லாம் மறந்து போச்சு, கோச்சிக்கிறாதீங்க. எல்லா கலைக்கு எல்லா நிகழ்ச்சியுமே திராவிட செல்வியக்கா, திராவிட செல்விங்கிற பொண்ணு நான் தான் எல்லாமே கத்துக்கிட்டேன், முறையா கத்துக்கிட்டேன். எனக்கு எல்லா நிகழ்ச்சியும் தெரியும். ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல் எந்த துறையில எந்த கலைக்குழு போனாலும் அதை நல்லா பண்ணணும், அதை செய்யணும், அவங்கள மாதிரி பண்ணணும், அவங்கள மாதிரி நடிக்கணும், அவங்கள மாதிரி மேக்கப் போடணும், அவங்கள மாதிரி சலங்கை கட்டி ஆடணும், அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். ஒவ்வொன்றையும் பார்த்து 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 எனக்குள்ளேயே ஒரு ஆர்வத்தை உண்டாக்கிட்டு, எங்க எங்களுடைய குடும்பத்துல யாருமே நடன கலைஞர்கள் இல்லை. எங்களுடைய அம்மாவோ அப்பாவோ யாருமே நடன கலைஞர் இல்லை. எங்க அக்காவோ தங்கச்சியோ யாருமே ஆடலை. நான் ஒரு ஆளு. எனக்கு ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் இது. நான் நல்லா ஆடுறேன் நல்லா ஆடலைங்கிறது இறைவனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான். ஆனா அதுல இருந்து பயணித்து என்னுடைய குடும்ப சில சூழ்நிலைகள் எனக்கு கொஞ்சம் மன மனநீதியா கொஞ்சம் நான் பாதிக்கப்பட்டேன், அவ்வளவுதான். வடிக்காத கண்ணீர் இல்லை, சொல்ல போனா எல்லா கலைஞர்களுக்கும் உண்டுதான் அது. உம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், கொஞ்சம் ஏமாத்தப்பட்டேன். நான் வாழ்க்கையில நான் ரொம்ப ஏமாந்தேன். அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னுடைய வாழ்க்கை அதை நோக்கி போயிருச்சு, அவ்வளவுதான். நம்மளும் நல்லா வாழணும், நல்லா இருக்கணும், அவங்க நல்லா வச்சுக்குவாங்க, இவங்க நல்லா வச்சுக்குவாங்கன்னு சின்ன சின்ன ஆசைப்பட்டேன். அதெல்லாம் எனக்கு நிறைவேறாமையே போயிருச்சு, அவ்வளவுதான். இப்ப எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தைகளை வச்சுட்டு நான் ஒரு நல்ல நிலைமையில வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு படிக்க வச்சு, அதுகளும் என்னுடைய கலைகள் என்னோடய அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைச்சு என்னோட பிள்ளைங்களை குழந்தையிலேருந்தே எப்படி சொல்றதுன்னா, நான் இப்ப ஆடிக்கிட்டு இருப்பேன், என் பெரிய பொண்ணு மேடையில உட்காந்துருப்பா, சின்ன பொண்ணு பால் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அப்படியே முடியாது வந்து அந்த ஆடுறதை விட்டுட்டு வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து ஒரு நிலைமைக்கெல்லாம் வந்திருக்கேன்னா அது எப்படி சொல்ல எனக்கு தெரியல. அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் நானு. எனக்கு பார்த்துக்க ஒரு ஆள் இல்லை, என் குழந்தைங்களை பார்க்க ஒரு ஆள் இல்லை. இன்னைக்கு நான் உட்கார்ந்து இன்னைக்கு நான் இன்னமும் நான் ஆடி சம்பாதிக்கணும் அப்படின்னு இந்த கலைத்துறை விட்டு நான் விலகக்கூடாது, என்னோட உயிர் போனாலும் இந்த மேடையிலேயே போயிடணும் அப்படின்னு நினைச்சுதான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய நிலைமைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னைய அவங்க நிகழ்ச்சி கூப்பிடுறாங்க கூப்பிடல, என் பிள்ளைங்க வந்து என்னுடைய தொழில் வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது, அவ்வளவுதான். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைகள் முன்னாடி மற்றவங்க முன்னாடி எனக்கு யாராரு இழிவு ஏமாற்றம் ஏமாத்துனவங்க, கேள்வி பேசினவங்க, கிண்டல் பேசினவங்க, இவங்க மத்தியில என் பிள்ளைங்களையும் வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இந்த கலைத்தாய் என் பிள்ளைகளுக்கு என்னைக்கும் உதவியா இருக்கணும், ஆசீர்வதிக்கணும். என் ரெண்டு பெண் குழந்தை என்கிட்ட இருக்காங்க. ரொம்ப மன வேதனைப்பட்டு இருப்போமா இறந்துருவோமா, இல்ல இந்த உலகத்துல இந்த ரெண்டு பெண் குழந்தை வச்சு வாழ்றதே பெரிய கஷ்டம். அந்த இடத்துலயும் இந்த தாய் இருந்து இந்த ரெண்டு பிள்ளைகளை ஆதரிச்சு, எனக்கு யாருமே இல்லாத ரெண்டு பெண் குழந்தையை வளர்த்து இந்த கலைத்துறையில நான் ஆடி சம்பாரிச்சு ஒரு கையளவு வீடு வாங்க முடியல, வாசம் வாங்க முடியல. இந்த ரெண்டு பெண் குழந்தையை வளர்த்து இந்த கலைத்துறைக்காண்டியே நான் அர்ப்பணிச்சுட்டு நான் உட்கார்ந்துருக்கேன். நான் என்ன சொல்றது எனக்கு புரியல. நீங்க பேசினா எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன். இது இந்த ஒருவேளை சாப்பாட்டுக்கே எல்லாரும் கைவிட்டுட்டு போன ஒரு காலகட்டத்துல அந்த ரெண்டு பெண் குழந்தைகளை நான் எப்படி வளர்த்திருப்பேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது ஒரு நானும் ஒரு பெண்ணு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அடிபட்டு ஒரு ஏமாத்தப்பட்டு என்னை ஏமாத்தி எனக்கு ரெண்டு பெண் குழந்தையை என்னை என்னுடைய ஒப்படைச்சிட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. அந்த ரெண்டு பெண் குழந்தைய இந்த உலகத்துல நான் எப்படி வளர்த்துக்கிட்டு வந்திருப்பேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் என்னென்ன வேலை பார்க்குறேன், ஹாஸ்பிட்டல்ல போய் நான் கூட்டி தொடச்சு, நானும் ஒரு நடன கலைஞர், என்னுடைய கஷ்டத்துல கூட்டி தொடச்சு இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் ஆளாக்கி படிக்க வச்சு, என் பெரிய பொண்ணு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா மீரா, ரெண்டாவது பொண்ணு நைன்த்து படிக்கிறா. படிக்கையும் வச்சுக்கிட்டு இந்த கலைத்துறையிலே அவங்களையும் ஆட வச்சுக்கிட்டு நான் அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த கலைத்தாய் எனக்கு கொடுத்த ஒரு வர பிரசாதம். எனக்கு பையனா இருந்தா கூட எனக்கு போய் நல்லா பாத்துக்கிறதுக்கு என்னால முடியும். ரெண்டு பெண் குழந்தை தான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. எனக்கு எனக்கு அது போதும், எனக்கு அது போதும்.